Modiji,
போல் பாய்.
MP election வருது. இந்த முறையும் நானே எம்பி ஆகணும்.
அச்சா.
மக்கள் நீங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க, சரிங்களா? என்னை பத்தி ஒரு 4 நல்ல விஷயமா சொன்னீங்கன்னா இந்த முறை நானே எம்பி ஆகிடுவேன்.
Wait and see, watch my performance. Prajwal Revanna, ex-Prime Minister grandson, he is my boy. This election, all people vote for him. Girls respect. So, this election, vote for him. Very good family and very good man. So, this election, all people vote for him. Girls 100% safety. So, all people vote for him.
Ji, நீங்க சப்போர்ட் பண்றீங்களா?
Acha.
உங்களை மாதிரியே தானே இவர்? இல்ல உங்களை மாதிரியே தானே இவர்? இல்ல நீங்க தானே ஜி சொன்னீங்க.
Ah, he is my mini Xerox.
Oh, mini xerox.
Yeah.
Ah right. இதுக்கான ரிசல்ட்டு இப்போ சொல்லியிருக்காங்களாம் கோர்ட்டில், சார் என்னென்ன பண்ணாருன்ட்டு. அப்போ இவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம், அப்படித்தானே?
Acha.
தெரிஞ்சுப்போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோப்பி. நம்ம பாஜகவோட பாலியல் ப்ராடக்ட் ஒன்று, சாரி பாசமுள்ள ப்ராடக்ட் ஒன்று, பிரஜ்வல் ரேவண்ணா ஃபேமிலியோட லெகசி தெரியுமா? அவங்களோட தாத்தா பிரைம் மினிஸ்டர் இருந்தவர் தேவகவுட ஐயா. அவர் வழியில் வந்து ஃபேமிலியே நல்ல பொலிட்டிக்கலி பவர்ஃபுல்லான ஃபேமிலின்னு வைங்கல. ஐயாவுக்காக, பிரஜ்வல் ரேவண்ணாவுக்காக பெரிய ஐயா வந்து ஓட்டு கேட்டாப்புல, இதில் இந்த தொகுதியில் இவர் தான் ஜெயிக்கணும், நானும் எவ்வளவோ தேடி பார்த்தேன், இதை தாண்டி ஒரு நல்ல புள்ள என் கண்ணுக்கே தெரியலை. ஐயா ஓடி ஓடி போய் ஓட்டு கேட்டார்ப்பா அவருக்காக. தோல்ல எல்லாம் கை போட்டு யாருக்காக வந்து இப்படி இறங்கி வேலை பார்த்து ஒரு தனி மனுஷனுக்கு தனி பாசம் அவர் மேலே. ஆனால் கடைசியில் பாருங்கள், எலெக்ஷன் கிட்ட வர்ற நேரத்தில் எவனோ ஒரு கேடு கட்ட பையன் வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டான். வேறு எதுவும் இல்லை. அதில் அவங்களோட கெட்ட நேரம் கர்நாடகாவில் மறுபடியும் பாசக வந்துடும்னு நம்பியிருந்தாங்க. ஒருவேளை மறுபடியும் பாசக வந்திருந்தா இந்த ஒரு விஷயம் அவ்வளவு சீக்கிரம் வெளியில் வந்திருக்காது. அப்படியே வந்திருந்தாலும் அதை போட்டு அமுகி இருந்திருப்பாங்க. அதுதான் சார் நடந்திருக்கும். இப்போ பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட். இப்போ போய் அதாவது பல இடங்களில் சொல்லுவாங்கல்ல, அவங்க கூட உட்காந்து தீய சக்தி அதெல்லாம் வந்து தேச விரோதி, பொண்ணுங்களை பற்றி கவலையே இல்லை. ஐயா ஒரு வார்த்தை வாயை திறக்கணுமே. இப்போ எவனாச்சும் ஒருத்தனாவது திறக்கிறானா பாரு, இல்லையே. ஆனால் இந்த கேஸில் எவ்வளோ தூரம் டீப்பாக இறங்கி வேலை செஞ்சுருக்கு தெரியுமா போலீஸு? உண்மையிலே சார் அவ்வளோ சீக்கிரம். ஏன்னா ஆள் வீடியோவில் இருந்தாலே அது நான் இல்லைன்னு சொல்லிட்டு அல்வா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆள் வீடியோவிலே வரல. இது வரைக்கும் எவ்வளவோ பொண்ணுங்களை, கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடியோவுக்கு மேலே இருக்குன்றாங்க, எவ்வளவோ பொண்ணுங்களை டச் பண்ணியிருக்காப்புல. ஆனால் அங்கெல்லாம் மாட்டாத ஆள் ஒரு 48 வயசில் ஒரு ஆளை டச் பண்ணி மாட்டிக்கினாப்புல. கோர்ட்டில் கதறாப்புலையாப்பா, ஐயா என்னைய விட்டு. எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. செய்கிற இதெல்லாம் செஞ்சு போடுறாங்க, செஞ்சு விட்டு எதையாச்சும் இவங்க செஞ்சு விட்டாங்கன்னு சொல்லி சொல்லி விட்டாங்கன்னா உடனே கண்ணீரை விட்டு கதற ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன கேட்குறாப்புல தெரியுமா? நான் செஞ்சது தப்பு, எனக்கு இது தேவைதான் அப்படின்லாம் இல்லை, தண்டனையே கொஞ்சம் கம்மியாக கொடுங்க, மைனர் குஞ்சு இல்லையா, அதனால வந்து அந்த மாதிரி தான் இருப்பாங்க, தண்டனையே கொஞ்சம் கம்மியாக கொடுங்க. அதுலேயும் வந்து பயங்கரமாக வாதாடி இருக்காப்புல. ஏங்க சும்மா போங்கங்க, ஏதோ நான் அந்த பொண்ணை வந்து ஓடி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி, அது எப்பயோ நடந்தது, அந்த பொண்ணை இழுத்து பிடிச்சி கொண்டாந்து கம்ப்ளைண்ட் வலுக்கட்டாயமாக கொடுக்க வச்சுட்டாங்க. நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? அரசியலில் நான் வளர்ந்தது தான், அதுவும் இவ்வளவு வேகமாக வளர்ந்தது தான். நீ பண்ணது தப்பு இல்லை, உங்கள் அப்பா அம்மா பண்ண தப்பு தான். அவங்க பேசாமல் இருந்திருந்தாண்டா இன்னைக்கு நீ இருந்திருப்பியா, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா, யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி வெளியில் நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க சார். போலீஸு ரொம்ப டீப்பாக இந்த டர்க்கி அப்புறம் இந்த ஜப்பானு இந்த ஸ்டடியெல்லாம் கேஸ் ஸ்டடியெல்லாம் எடுத்து வச்சு ஆளை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு 47 வயசு ஒரு அம்மா, ஆனால் அந்த அம்மாவே சொல்லியிருக்காங்க, என்னை இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இவங்க வரட்டினாங்களான்னு சொல்லி கேட்காதீங்க, கிட்னாப் பண்ண ட்ரை பண்ணாங்க சார், கிட்னாப் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னு அந்த அம்மாவே சொல்லியிருக்கு. எனக்கு எப்படி வேலை பார்த்துருக்காங்கன்னா, ஆக்சுவலி வீடியோ இருக்குது, வீடியோவில் கை தெரியுது, அப்புறம் அவரோட சில பல விஷயங்கள் தெரியுது, ஆனால் மூஞ்சி வரல. விக்டிமோட அந்த ரேப் பண்ணா பார்த்தீங்களா, அந்த விக்டிமோட ஃபுல் இது வந்து கிளியராக தெரியுது. ஆனால் இதை எப்படி prajwal revanna தான் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கடையில் ஆள் என்ன பண்ணிட்டாப்புல, அப்ராடு கிளம்பி போயிட்டார், ஜெர்மனிக்குன்னு நினைக்கிறேன். தப்பிச்சு ஓடிட்டான்றதை விட தப்பிச்சு ஓட விட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவங்க தான் யோசனை சொல்லியிருப்பாங்க, இங்கே இருக்காதடா, ஒரு மாதம் நான் பார்த்துக்கிறேன், கவலையே படாத. அதனால இப்போ இந்த வீடியோ வெளில வந்ததுனால அந்த இவர் வந்து நிற்க முடியாமல் போயிடுச்சு. அந்த ஹசன் தோதின்னு நினைக்கிறேன், அங்கே நிற்க முடியாமல் போயிடுச்சு அவரால். அந்த சீட்டு அவருக்கு கிடைக்க வேண்டியது, அவர் தான் கொடுத்துருக்கணும். வீடியோ வெளில வரலன்னா இன்னமும் he is my boy அப்படின்ற மாதிரி அவர் ஐயா மோடி பெருமையாக சொல்லுவாப்புல. கர்நாடகாவில் தானே இந்த தேஜஸ்வி சூர்யாவா, தேஜஸ்வி சூர்யா, அவரை மாதிரியே இன்னொரு ஆள் இவராக இருக்கும். ரெண்டு பேரும் இந்த ஒட்டி பிறந்த ரெட்டையர்கள் மாதிரி கர்நாடகாவை வந்து அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருந்துருப்பாங்கன்னு வைங்களேன். யங்கஸ்ட் இல்லையா, அதனால அப்படி இருந்திருப்பாங்க. அவர் ஜெர்மனி தப்பிச்சு ஓடனோடனே எப்போ வந்த உடனேயே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதை சமாளிச்சு போடலான்னு நினச்சாங்க. சமாளிக்கலான்றப்ப முடியலை. நல்ல விஷயம் வெளியில் வேற லெவல் இறங்கிச்சு. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் பேரை வேற இல்லையா, அதனால அந்த பேரை வச்சு அடி அடின்னு அடித்தாங்க. இன்னும் பார்த்துக்கங்க, வந்து ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இப்போ இந்த கேஸில் அதை எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னா, அந்த பாடி பார்ட்டையும் அவரோட பாடி பார்ட்டையும் ஒத்து போய் மேட்ச் பண்ணி தான் பண்ண முடியும். அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அவரை அந்த இதை ஃபோட்டோகிராஃபு முழுசாக எடுக்கணும், ஏன்னா அதில் தெரிகிறதெல்லாம் நாங்கள் எடுக்கணும்ட்டாங்க. அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. அதை விட கொடுமை டாக்டர் இந்த கருமத்தையெல்லாம் எவன்டா பார்க்கறது, பாடியில் பார்க்கறது வேற, மருத்துவம் பார்க்கறது வேற, இதையெல்லாம் டாக்டர் ஆகிருக்கிறதுக்கு இந்த மானங்கட்ட வேலையெல்லாம் நான் பார்க்கணுமா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க. பட் அதுக்காக கோர்ட் ஆர்டர்லாம் போய் கோர்ட்டு மூலியமாகவே வந்து இதை கொஞ்சம் பாருங்க, வேற வழியில் நீ எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி பாடி பார்ட்ஸை ஃபோட்டோ எடுக்க பல ஆங்கிளில் ஃபோட்டோ எடுத்து அதை வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்க, அந்த ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ஸுக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதில் தெரிஞ்ச பாடி அந்த ஆக்டிவிட்டியையும் அந்த மார்க்ஸையும் வச்சு இந்த ஃபோட்டோவில் இருக்க மார்க்ஸையும் வச்சு இது அதுதான் மேட்ச் ஃபவுண்டு. இப்போ டிஎன்ஏ சாம்பிள்ஸ்லாம் எடுப்பேன், அந்த மாதிரி மேட்ச் ஃபவுண்டு அப்படின்னு சொல்லி போலீஸு கிட்டத்தட்ட 14 மாதத்துலேருந்து 14 மாதமும் இதே வேலையாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் போலீஸோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, அந்த வீடியோவில் தெரிஞ்ச அந்த பாகத்தையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் ஃபோட்டோவில் தெரிஞ்ச இந்த பாகத்தையும் பார்க்கணும், ரெண்டுக்கும் ஒத்து போகிற மாதிரி அது வந்து போகுதா இல்லையான்னு செக் எத்தனை தடவை பார்த்துருவாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம் சார். ஒரு கொலையை கூட நேரில் பார்த்துடலாம், இந்த கொடுமையெல்லாம் பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது. ஆனால் அது முடிச்சதுக்கப்புறம் அது மேட்ச் ஃபவுண்டுன்னு ஆனதுக்கப்புறம் சரி இந்த இடத்துல ஃபார்ம் ஹவுஸில், ஏன்னா அந்த அம்மா சொல்லியிருக்கு 2-3 இடத்துல என்னை ரேப் பண்ணியிருக்காங்க இவங்க, நான் எப்போ இவங்க கண்ணில் போட்டாலும் இதே அவங்களுக்கு ஏன் தான் என்னை பார்த்தா அப்படி தோணுதுன்னு தெரியல, அந்த மாதிரி சொல்லி ஃபார்ம் ஹவுஸ்லையும் போய் பார்த்துருக்காங்க, அவங்க வீட்டில் பெங்களூரில் அவங்க வீட்லையும் பார்த்துருக்காங்க. அந்த வீட்டில் பார்த்தப்போ ரெண்டையுமே வந்து மேட்ச் பண்ணியிருக்காங்க, அந்த வீடியோவில் வந்த இடமும் இந்த இடமும் ஒன்று தான். அதுக்கப்புறம் அந்த ஃப்ளோரில் அந்த டைல்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த டைல்ஸ் எல்லாம் மாட்டி விட்டுருக்க அவரை கீழே வரைக்கும் ஒரு பயங்கரமான ரேஞ்சுக்கு பிசி ஸ்ரீராம் ரேஞ்சுக்கு வீடியோ எடுத்திருக்காங்க. என்ன பார்த்துக்கங்களேன். அப்படியே பார்த்தா அந்த டைல்ஸையும் கவர் பண்ணிட்டாங்க. ஃபைனலி அந்த வாய்ஸும் மேட்ச் ஆகுது, அந்த வீடியோவில் இருக்க அந்த வாய்ஸும் அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட வாய்ஸும் மேட்ச் ஆகுது. டிஎன்ஏ சாம்பிள்ஸ் அந்த அந்த பொண்ணோட அந்த விக்டிமோட இது டிஎன்ஏ சாம்பிள் அதுவும் மேட்ச் ஆகிருக்கு. இது எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுனால தான். ஏன் இதையெல்லாம் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பாசக ஆட்சியில் இல்லை. ஆக்சுவலி அதான் உண்மை. பாசக ஆட்சியில் இருந்தால் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு வரும் அப்படின்றத இந்த பிரகையா இருக்காங்கல்ல, ஃபார்மர் எம்பி, அவங்களும் ஒரு ஃபார்மர் எம்பி, அவங்க கேஸில் இப்போ 7 பேரையும் அந்த மகாராஷ்டிரா பாம் அந்த இது இருந்துச்சு இல்லையா, வெளில விட்டாங்க. அதே தான் இதுவும், அதுவே பாம் பிளாஸ்ட் அவ்வளோ தூரம் அத்தனை பேரும் அடித்து சொன்ன ஒரு விஷயம், அதையே ஒன்றும் இல்லைன்னு சொல்லி உடச்சி வெளில வந்துட்டாங்க. இதெல்லாம் ஏமாத்த. ஆஃப்டர் அவங்க ஒரு வேலைக்காரி, உண்மை அதுதான். அவங்க பண்ண வீட்டில் வேலை பார்க்குற ஒரு சாதாரண வேலையாள். அந்த வேலையால் இவங்க எப்படியெல்லாம் மிரட்டி என்னெல்லாம் பண்ணியிருந்திருக்க முடியும் தெரியுமா? இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணி, இன்னும் சொல்ல போனால் அந்த மாதிரி ஒரு கிடையவே கிடையாது. prajwal revanna ரொம்ப நல்லவன்னாங்க, ரொம்ப நல்லவர்னாங்க. இப்போ அவர் தான் கோர்ட்டு கன்விட் ஆகி உள்ளே போ, லைஃப் லாங் உள்ளே இரு. இவங்களுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேர் வெளியில் தெரியாத வரைக்கும் தான் சார் யோக்கியம் ஈக்கியம் எல்லாம். எவ்வளோ பேர் சார், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. அவனை இப்போ என்ன சொல்லியிருக்கான், நான் பல பேரை வந்து பொண்ணுங்களை வந்து நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் யாராச்சும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாளா? கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து 47 வயசு அந்த அம்மா. உண்மையிலேயே நான் ஒருவேளை அந்த அம்மாவுக்கு ஒரு 27 வயசாக இருந்தால் அந்த அம்மா வெளியில் வந்திருக்குன்னு நினைக்கிறிய? ஒரு 18 17 வயசு இருந்தால் வெளில வந்திருக்குன்னு நினைக்கிறிய? 47 வயசு. அதனால தான் அந்த அம்மா பல இடங்கள், அந்த அம்மாவும் வந்து பல மன வேதனை அனுபவிச்சிருக்கு பல இடம். ஏன்னா அவன் ரேப் பண்ண 2-3 தடவை இருந்தாலும் அது சாட்சி சொல்கிறதுக்காக பல பேருக்கு முன்னாடி அந்த வீடியோக்கெல்லாம் போட்டு காமிக்க அந்த இடத்துல அந்த அம்மா உட்காந்துருக்கணும். அந்த அம்மா பல இடங்களில் ஒட்டஞ்சு அழுதுருக்காங்க. அவங்களுக்கு ஒன்றும் தைரியமாலாம் வரல. அதில் இவங்க என்ன சொல்கிறாங்க, இது எதிர்கட்சிகளோட சதி, எல்லாத்தையும் முடிஞ்சதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் கோர்ட்டில் ஒன்றும் வந்து வேலைக்கு ஆகலைன்னொன்னா காலில் விழுந்துட்டேன், குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, எனக்கு அது போதும், குறைந்தபட்ச உனக்கு கொடுத்துருக்கதே குறைஞ்சபட்சம்தான், இதுக்கு மேலே குறைஞ்சபட்ச தண்டனையெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டு அனுப்பிச்சி விட்ருக்கு. பரவாயில்ல, the first time in the history. ஏன்னா உண்மையிலே நம்ம பல கேஸுகளை பார்த்துட்டோம். இந்த பில்கிஸ் பானு கேஸு பார்த்தோம் இல்லையா, வெளியில் வந்துட்டாங்க. மல்யுத்த கேஸு உள்ளேயே போகல, அவன் உள்ளே போனால் தானே வெளியில் வர்றதுக்கு. இதுவும் அதே மாதிரி ஆகும்னு நினச்சோம். பரவாயில்ல, ஏதோ ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். ஆனால் இதே மாதிரி எல்லாத்துக்குமே நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பிரகயாவோட கேஸ். பார்ப்போம். பிரதமர் ஃபேமிலி இல்லைவா, பிரதமராக இருந்த எவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் கடைசியில் பேர் சொல்லும் பிள்ளையாக மாறிட்டாப்புலன்னு வைக்கல. ஏதோ ஒரு வகையில் அந்த பேரை மறுபடியும் சர்க்குலேஷனுக்கு கொண்டு வந்திருக்காரு இல்லையா, பெரிய விஷயந்தான். நல்லா இருக்கு. நன்றி.